Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் அப்படின்ற பொதுவான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா நீங்கள் டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களுக்கு போயிடலாம், மற்ற ராசி பலன்களை பார்த்துட்டு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. எனவே முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். மேலும் இதுவரைக்கும் நமது சேனலை ஆதரிக்காத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமது வீடியோக்கள் தினசரி உங்கள் மொபைல் தேடி வர்றதுக்கு ஏற்பாடு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்தில் சோபக்கிருத வருடம் மார்கழி மாதம் 13ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் மிகச்சிறப்பான வகையில ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் 3ஆம் இடத்துல செவ்வாய் சூரியன் சேர்க்கையும், 5ஆம் இடத்துல சனி பகவானும் இருக்கிறார்கள், 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறாருங்க. மேலும் ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு செழிப்பான ஒரு நாள் சொல்லலாங்க. எப்படின்னா உங்க கையில ஏதோ ஒரு வகையில பணம் வந்து ரொட்டேஷன் ஆயிட்டே இருக்குங்க. அந்த அளவுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய நல்ல கெத்தான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. இந்த தினம் பிசினஸ் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வியாபாரத்துல மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். நிறைய நல்ல ஐடியாக்கள் உங்களுக்கு புதிதாக நிறைய ஆலோசனைகள் அனுபவம் வாய்ந்தவர்களிடமிருந்து நீங்கள் வியாபார ரீதியாக கிடைக்கப்பெறுவீங்க. அதன் மூலமாக வியாபார வாழ்க்கை மிகச்சிறப்பாக நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகுங்க. உங்க பிசினஸ் வந்து சின்னதாக இருக்கக்கூடிய பிசினஸ் வந்து பெருசாக மாத்துறதுக்கு, உங்களது கடையை வந்து பெருசு பண்றதுக்கு அல்லது புதுசாக பிரான்ச் ஆரம்பிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இப்பொழுது உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபார வாழ்க்கையை அற்புதமாக நீங்கள் நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி செல்லக்கூடிய வகையில் நல்ல நேரம் இப்பொழுது அமைந்திருக்கிறதுனால வியாபாரம் சம்பந்தமாக முக்கியமான அனைத்து விதமான முயற்சிகளையும் மேற்கொள்ள உகந்த ஒரு தருணங்கள் இப்பொழுது அவங்களுக்கு அமைந்திருக்குங்க. எனவே வியாபாரிகளை இதை மிஸ் பண்ணிட வேண்டாம். சில விலையுயர்ந்த காஸ்ட்லியான பொருட்களை கூட நீங்கள் வாங்க முடியும். அந்த மாதிரியான ஒரு நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எந்த ஒரு காரியங்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் அதில் உங்களுடைய தன்னம்பிக்கை கண்டிப்பாக பிரதிபலிக்கும். உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுனால உங்கள் காரியங்களில் அதிகமான வெற்றிகள் நீங்கள் பெற முடியுங்க.
உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்களுடைய உழைப்புக்கேற்ப நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நல்ல தருணங்கள் இப்பொழுது இருக்குங்க. எனவே உங்களது உழைப்பை அதிகமாக நீங்கள் இப்போ தாராளமாக போடலாம். அதன் மூலமாக மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் வந்து சேரும். உங்களுக்கு இதுவரைக்கும் தொல்லை தந்து கொண்டிருந்த எதிரிகள் இப்பொழுது தானாக விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால எதிரிகள் தொல்லை நீங்கும். உங்கள் காரியங்கள் இருக்கக்கூடிய தடைகளை நீங்கள் அகற்றிக் கொள்வதற்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். கலைஞர்களுக்கு இன்றைய தினம் கொஞ்சம் பொறுமை கட்டாயமான தேவைங்க. கலை சார்ந்த விஷயங்கள் எது நீங்கள் செய்தாலும் சரி, உங்களது பணிகளில் கொஞ்சம் கூடுதல் பொறுமையோடு செயல்படுவது உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்றுத் தருவதற்கான வாய்ப்புகள் உருவாகுங்க. உங்கள் ஃபியூச்சருக்காக இப்போ பிளான் பண்ணலாங்க. ஏன்னா உங்களது எதிர்காலம் சிறப்பாக அமைவதற்கு இப்பொழுது நீங்கள் நிறைய ஒரு நல்ல திட்டங்களை உருவாக்கி கொள்ள முடியும். அதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் பிரகாசமாக மாறக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள நல்ல தருணங்களை இப்போ இருக்கிறதுனால நீங்கள் அதுக்காக உங்க நிறைய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கோ அது எதிர்காலத்தில் வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அது எல்லாருமே நினைக்கிறது தான். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து நினைக்கும் போது அதுக்குண்டான பிளான் கண்டிப்பாக வேணும் இல்லையா? அந்த மாதிரி பிளான்லாம் நீங்கள் உருவாக்கி உங்கள் எதிர்காலத்தை சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது வீட்டில் மங்கள ஓசை கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால திருமண ஏற்பாடுகள்லாம் தயங்காமல் நீங்கள் மேற்கொள்ளலாங்க. அது விரைவிலேயே உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் குறையக்கூடிய யோகம் இருக்கு. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கிறதுனால உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களும் சந்தோஷம் அதிகரிக்கீங்க. உங்க வீட்டுக்கு குடும்பத்துக்கு என்ன தேவைங்கிறத யோசிச்சு நீங்க செயல்படுவீங்க. அதன் மூலமாக வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே சந்தோஷமாக இருப்பாங்க. உங்க சொந்த பந்தங்கள் வழியில திடீர்னு சில நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே அது உங்களுக்கு நலன் நிறைந்ததாக அமைகிறதுனால இந்த தினம் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனதை வென்ற அன்பு வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு சில கடந்த கால ரகசியங்களை வந்து உங்க மனம் குறைந்த காதலர் உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. சில விஷயங்களை உங்க காதலர்கிட்ட நீங்க மறைச்சிருந்தீங்க அப்படின்னா அதன் காரணமாக சின்ன சின்ன சண்டைகள் உங்களுக்கு வரலாம். மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. அதனால காதல் வாழ்க்கையில நீங்க ஏதாவது தவறு செய்திருந்தீங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பாக பொறுமையாக தான் இருக்கணுங்க. கொஞ்சம் அவசரப்படாம நீங்க வந்து உங்க காதலரை அணுக வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் செய்த சில தவறுகள் அல்லது கடந்த கால ரகசியங்கள் உங்களது மனக்குறைந்த காதலர் தெரிஞ்சுக்கும் போது அது அவருக்கு வலியை கொடுக்கும். ஸோ அதை ஆறுறதுக்காக நீங்க கொஞ்சம் டைம் கொடுத்தே ஆகணுங்க. அதனால காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு பொறுமை கட்டாயமான ஒரு தேவைங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் ரத்த அழுத்தம் மாதிரி சின்ன சின்ன உடல் தொந்தரவு இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தினம் கொழுப்பான உணவுகளை நீங்க சாப்பிட்றதை கொஞ்சம் நீங்க தவிர்க்க வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. அது உங்களது உடல் ஆரோக்கியத்தை மேலும் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு உதவிகரமாக நல்ல வாய்ப்புகள் உருவாக்கி தரும். இன்றைய தினம் கொஞ்சம் பண வரவுகள் லேட்டாக வந்தாலும் உங்களுக்கு பண நிலைமை கண்டிப்பாக மேம்படுங்க. நிதி நிலைமை மேம்படக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. எனவே செழிப்பான நாள்னு சொல்லலாங்க. பண வரவுகள் உங்களுக்கு அதிகமாக கையில புரளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இப்பொழுது உங்களது வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு அதிகமான உதவிகள் செய்ய காத்திருக்காங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முதியவர்கள் வந்து உங்களுக்கு உதவி செய்து உங்களது மன அழுத்தத்தையும் கொஞ்சம் உங்களுடைய உடல் சோர்வையும் வந்து போக்குவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருவாங்க. இந்த தினம் அலுவலக பணிகளில் கொஞ்சம் ப்ரெஷர் இருந்தது அப்படின்னா அதனால நீங்க வந்து பெரிதாக அந்த அதை அலட்டிக் கொள்ளக்கூடாதுங்க. ஒவ்வொரு காரியமாக ட்ரை பண்ணிட்டே வருங்க. இன்னைக்கு உங்களது காரியங்களை வந்து நீங்க சிறப்பாக திட்டமிட்டு செயலாற்றுங்கள். வெற்றிகள் கண்டிப்பாக இருக்குங்க. அதனால சிறப்பாக ஓய்வு நேரத்தை உருவாக்கி கொண்டு நீங்கள் செயல்படுங்கள். நல்லா பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு சூப்பராக உங்கள் ஒர்க்லாம் முடிக்க முடியுங்க. நல்ல உழைப்புக்கேற்ப அங்கீகாரம் கண்டிப்பாக இருக்குங்க. தேவையில்லாத விவாதங்களை கலந்துக்காதீங்க. ஆர்குமெண்ட் யார் கூட இன்னைக்கு பண்ண வேண்டாம். திருமணமானவர்கள் கூட இன்றைய தினம் உங்கள் மூலமாக உங்களது வாழ்க்கை துணை ஏதாவது வகையில் மனக்காயமோ அல்லது உடல் காயமோ அடைய வாய்ப்பில் இருக்கிறதுனால திருமண வாழ்க்கையில பொறுமை கட்டாயமான ஒரு தேவைங்க. அவசரப்படாம உங்களது பிரச்சனைகளை பற்றி உங்களது வாழ்க்கை துணையிடம் டிஸ்கஸ் பண்ணி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டால் மட்டுமே காதல் வாழ்க்கை உங்களது இல்லற வாழ்க்கை இனிமையாக மாறும். ஸோ உங்களது குடும்ப வாழ்க்கையில உங்கள் வாழ்க்கை துணையுடன் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள உட்கார்ந்து பேசுவது நல்லது.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் ரெண்டு விதமான கலர் வந்து யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஒயிட் கலர், இன்னொன்று சில்வர் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 5, ஐந்தாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உழைப்பிற்கேற்ப நல்ல மதிப்பு கிடைக்கக்கூடிய கெத்தான ஒரு நாளுங்க. அதனால அதிகமான உழைப்பை போடுங்க. இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு மனதில் தன்னம்பிக்கை பெருகும். அதனால அது உங்கள் காரிய வெற்றிகளுக்கு உறுதுணையாக இருக்கிற நண்பர்களே. தன்னம்பிக்கை மூன்றாவது கையாக செயல்படும். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் குறையுங்க. ஆனால் கொழுப்பு நிறைந்த உணவுகளை எடுத்துக்காம இருக்கிறது உங்களுக்கு இன்னும் நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். கலைஞர்கள் இன்றைய தினம் பொறுமையாக உங்கள் பணிகளை அப்ரோச் பண்றது நல்லது. விசாகம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது வீட்டு தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்து நீங்கள் மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. உங்களது சொந்த பந்தங்கள் மூலமாக நல்ல செய்திகள் வந்து சேரும். அதிகமான நலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. வியாபாரம் மிகச்சிறப்பாக அதிகமான முன்னேற்றத்தை பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. அதுக்காக நீங்கள் திட்டமிடுங்கள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.